இன்னைக்கு ஒரு புது ஆஃபர் பார்க்க போகிறோம். என்ன ஆஃபர் பார்த்தோம்னா TrueView பிராண்டில் வந்துக்கிற இந்த 4G bullet camera offer தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இருக்கிறதே ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டில் சிம் கார்டு போட்டு யூஸ் பண்ணுற மாடல் இந்த மாடல் தான். ஏன்னா ஸ்டார்டிங்கே இந்த மாடல் தான் இருக்குது. அதுக்கப்புறம் தான் வந்துட்டு pan tilt camera, zoom camera, linkage camera எல்லா கேமராவும் வருது. ஸோ இருக்கிறதே எனக்கு ரொம்ப லோ பட்ஜெட்டில் எனக்கு சிம் கார்டு போட்டு யூஸ் பண்ணுற மாடல் தான் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாடல் உங்களுக்கு பொருத்தமாக இருக்கும். இந்த மாடல் பார்த்தோம்னா இந்த கேமரா வந்து ஒரு 3 மெகாபிக்சல் கொண்ட கேமரா, 2-way audio இருக்கும், ஆடியோ ரெக்கார்டிங் கிடைக்கும், மோஷன் டிடெக்ஷன் அலர்ட் கிடைக்கும். அதே மாதிரி 256 GB memory card use பண்ண முடியும். இந்த கேமராவை குறிப்பாக நீங்கள் வெளியே யூஸ் பண்ண முடியும், அதாவது அவுடோரில் யூஸ் பண்ண முடியும். அவுடோரில் யூஸ் பண்ணும்போது மழைக்கும் வெயிலுக்கும் எந்த பயமும் கிடையாது. அதே மாதிரி பார்த்தோம்னா இந்த கேமரா இப்போதைக்கு என் கன்ஸ்ட்ரக்ஷன் ஏரியாவில் யூஸ் பண்ணிட்டு ஃபியூச்சரில் என் வீட்டுக்கு இதை யூஸ் பண்ண முடியுமான்னு கேட்டால் யூஸ் பண்ண முடியும். ஏன்னா இந்த கேமராவை நீங்கள் சிம் கார்டு போட்டு யூஸ் பண்ணலாம், தேவைப்பட்டால் லேண்ட் கேபிள் கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணலாம். இந்த கேமரா இப்போதைக்கு நம்ம techsirpi YouTube சேனலில் ஆஃபர் போகுது. இது ஆஃபர் ப்ரைஸ் என்ன பார்த்தோம்னா 1999 ரூபா மட்டுமே, ஃப்ரீ டோர் டெலிவரி, 2 வருஷம் வாரண்டியோட. தேவைப்படுறவங்க புக் பண்ணிக்கோங்க. இது லிமிடெட் ஸ்டாக் தான், தேவைப்படுறவங்க புக் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க.